வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். tamil சீரியல்களில் நடித்து ரொம்பவும் பிரபலமான சீரியல் நடிகை தான் nivedhitha அவங்க. இவங்களுக்கும் மகராசி சீரியல் நடிகரான ஆரியன் அவர்களுக்கும் 4 வருடங்களுக்கு முன்னாடி காதல் திருமணம் நடந்தது. ஆனால் இந்த திருமணம் கருத்து வேறுபாடு காரணமாக 3 வருடத்துக்கு முன்னாடியே விவாகரத்தும் இவங்க இருவருமே பெற்றுட்டாங்க. இந்த நிலையில் nivedhitha அவங்க சீரியல் நடிகர் சுரேந்தர் அவங்கள காதலிச்சு இப்போது திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்போது பலரும் அவங்கள கடுமையாக விமர்சிச்சுட்டு வந்தாங்க. முன்னாள் கணவர் இருக்கும்போது இப்படி இன்னொருவரை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிறீங்களேன்னு சொல்லி விமர்சனம் செஞ்சுட்டு வந்தாங்க. இந்த நிலையில் nivedhitha அவங்களே தன்னோட சோசியல் மீடியாவில் எனக்கும் அவருக்கும் கருத்து வேறுபாடு காரணமாக 3 வருடத்துக்கு முன்னாடியே விவாகரத்து நடந்துருச்சு, எதுவும் தெரியாமல் தயவு செஞ்சு யாரும் தவறாக பேசாதீங்கன்னு சொல்லியிருக்காங்க. நாங்களும் tamil சார்பாக அதை தான் கேட்டுக்கிறோம். nivedhitha அவங்க விவாகரத்து பெற்று இப்போது இன்னொருத்தரை காதலிச்சு திருமணம் செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கு வாழ்த்துக்களை மட்டும் நாம் சொல்லிக்குவோம். tamil சார்பாக நாங்களும் nivedhitha அவங்களுக்கு திருமண வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அவங்களோட திருமணம் ரொம்பவும் எளிய முறையில் உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் நடந்தது. அந்த திருமண புகைப்படங்களையும் நீங்கள் இங்கே பார்க்கலாம் வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.